பழனி மீதமினோம் கரிய காப்பியின் மறைyle ஒரு duo dei போராட்டின்ட மூற்பாலம் பொட்டி திரியான் கரியும் மெய்யும் மரண தம்பத்ையரில் பிடிமுறுக்கிய போராட்டின்ட தீதூள்கள் பரையvertx சவுதி காய் தவளாதன் மற்பிய ரதி ரணதமாரோட போராட்டம் கையெடுத்து கையெடுத்து சீரெடுத்து வளருது பாஸ் rectangle-sinhne <Sess> padabardhona poraatateke goromatiya padayaligar tarakam patabiruke sahayya korarer moddhe ghute pariye dicche pariye dicche sri guruje ragobon